vijaysethupathi தான் வந்து Kamal அவர்களுக்கு அடுத்ததான் வந்து இந்த ஷோவை எடுத்து நடத்துறாரு.
நடத்துறாரு. ஏன் கமல்ஹாசன் ஓடி போயிட்டாரா?
அவர் மக்கள் பணி பண்றதுக்காக அவர் போயிருக்காரு.
ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறாரு. அது பிக் பாஸ்ங்கிறது தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் குழி தோண்டி புதைக்கிற ஒரு நிகழ்ச்சி. கமலஹாசன் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற போதெல்லாம் நான் எல்லா வலையொலி தளத்திலையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஒரு அரைக்கில உட்கார வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தியும் யாரோ ஒருவனும் உட்கார்ந்து கதைக்கிறதும், இரண்டு பேரும் கைப்பிடிச்சி நடனமாடுவதும், ரெண்டு பேரும் போய் தோள் மேலே கை போட்டு சமைச்சு சாப்பிடுவதும், இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, மக்களை முட்டாளாக்குகிற நிகழ்ச்சி, கேவலப்படுத்துகிற நிகழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். வியாபாரமாக்கி கொண்டு போயிட்டாங்க. யாருக்கு வந்து முதல் பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு ஒரு டீம் தனியாக இருக்கு. சொல்றது புரியுது?
மக்கள் நடுவுல யாருக்கு செல்வாக்கு இருக்கோ அவங்களுக்கு தான்.
அது இல்லை, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீசன் 6ல் வந்து இப்போ biggboss யாருக்கு திறமை இருக்குது, யாருக்கு மரியாதை இருக்குது, நீங்கள் சொல்லுங்க. அதில் என்ன மரியாதை இருக்குது, என்ன திறமை இருக்குது, ஒரு ஆளுக்கு சொல்லுங்க. அது என்ன, எதற்கான நிகழ்ச்சி? இப்போ பாட்டு பாடுறாங்க, நல்லா பாடுறாங்கன்னா ரசிகர்கள் ரசிப்போம். கிளைமேக்ஸில் யார் ஜெயிக்கிறா தோக்குறாங்கிறது ரசிகர்கள்ட்ட விடுறது மாதிரி நடிப்பாங்க. ஆனால் முன்னாடியே தேர்வு பண்ணி வச்சுருவாங்க. இன்னைக்கு வந்து என்னென்னா வியூவர்ஸை கூட்டணும், பார்வையாளர்களை கூட்டணும். அதுதான் இன்னைக்கு நடக்கிற மிகப்பெரிய யுத்தமே சேனல்களுக்குள்ள.
எங்க பார்த்தாலும் ஒரு மண்ணாங்கட்டி.
biggboss பார்க்குற நிகழ்ச்சி காத்துக்கிட்டு இருக்காங்களா மக்கள் கிராமத்தில்? எதுக்கு இந்த நிகழ்ச்சி? மானங்கெட்ட துப்பு கட்ட கேவலங்கட்ட நிகழ்ச்சி தான் பிக் பாஸ்ன்னு நான் சொல்கிறேன். தடை செய்யணும்னு நான் சொல்கிறேன் இந்த நிகழ்ச்சியை. அதுக்கு எங்கள் அண்ணன் இப்போ விஜய் சேதுபதியும் போயிருக்கிறாரு. எனக்கு விஜய் சேதுபதி மேலே மிகுந்த நம்பிக்கை, மரியாதை உண்டு. ஒரு தமிழன் மிகச்சிறந்த ஆளுமை நடிகராக வளர்ந்து வருவதை பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டவன். ஆனால் இன்னைக்கு அண்ணன் vijaysethupathi அங்கே போய் ஒரு நடுவராக இருக்கணுங்கிற பேரில் ஒரு அவமானகரமான நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறதா எங்களுக்கு அருவருப்பாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
Bigg Boss season 8.
பிக் பாஸ்ல ஒரு நல்ல சம்பவம் என்னன்னா, ஒரு தருதலை, தமிழ்நாட்டின் தருதலை ஒருத்தன், சாதி பித்து மனநோயாளி கொண்டவன், இன்னும் சொல்ல போனால் சாதி புற்றுநோய் கொண்டவன் ரஞ்சித்துன்னு ஒரு நடிகர். இவ்வளவு நாளாக ரஞ்சித்து வந்து நல்லவன், இப்போ வந்து கெட்டவன் சொல்லிட முடியும். அவன் பிறப்பாலேயே உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஆயிரம் வெறி சாதிய வெறியோடு தான் இருந்திருக்கிறான்.
சார் வாங்க சார்.
யார் இது?
இனிமே இப்படி செய்யறவன் எவன்டா? அவனுங்களுக்கெல்லாம் நான் எவன்டா?
அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைப்பதற்காக சாதிய வன்மத்தை உள்ள வச்சுக்கிட்டு புலங்காய் நடந்திருக்கிறாரு. அவருக்கு இப்போ பட வாய்ப்புகள்லாம் முடிஞ்சு வெளியில வரணும், எந்த வாய்ப்பும் இல்லை. இப்போவாவது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சாதியை வெளியில் விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு கூட்டம் கூடும்னு நினச்சி விட்டது. அதைத்தான் அண்ணன் விஜய் சேதுபதி சுட்டி காட்டுறாங்க. ஆனால் அவன் பிறவியிலேயே புற்றுநோய் உள்ளவன்.
நீங்க ஒரு படம் டைரக்ட் பண்ணீங்க, இப்போ கான்ட்ரவர்சிஸ்லாம் வந்ததில்ல. அந்த ரஞ்சித்தை நான் அதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல.
சாதி மாதிரி திருமணம் செய்வதே தப்பு, ஒரு சாதிக்குள்ளே தான் திருமணம் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இந்த பஞ்சாமிர்தம் செய்கிறவனும் இந்த ரஞ்சித்துங்கிறவனும் பேசலாம். நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் இவன் அன்றாட பிரச்சனைகளை வந்து கையில் எடுக்கிறாங்க, மக்களுடைய அடித்தட்டு பிரச்சனைகளை கையில் எடுக்கணும் முதல்ல. நீங்கள் இப்போ வந்த படங்களில் எங்கேயாவது வந்து நாகரிக மற்ற உடை அணிந்து நடிகர்கள் நடிகைகள் வருவது உண்டாப்ப?
இல்ல.
என்ன காரணம்?
வணக்கம் சார்.
வணக்கம்.
மக்களுக்கு நடுவில் பேசப்படுற இன்னொரு டாபிக் என்னன்னா biggboss. எல்லாமே வந்து இந்த biggboss ஒவ்வொரு வருஷமும் வரும்போது அந்த ஒரு பர்டிகுலர் டைம் உண்மையாகவே மக்களும் வந்து அதை தொடர்ந்து, இப்போ முன்னாடிலாம் வந்து அந்த ஒரு 1 hour குறிப்பிட்ட டைம் இருக்கும். இப்போ 24/7 இந்த நிகழ்ச்சியை வந்து மக்களுக்காக ஒளிபரப்புறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வரவேற்கத்தக்கதா இருக்கு அப்படின்றது நம்ம வந்து மக்களோட கருத்து கணிப்பு கேட்கும்போது பாதி பேர் அதை பார்க்கல, இல்லை பாதி பேர் பார்த்தோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க biggboss பார்ப்பீங்களா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளராக இருந்த விக்ரமன் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கிறார் என்று தெரிந்தவுடன் இதில் என்ன இருக்கிறது என்பதை போய் நான் கண்டுணர்ந்தேன். இளவல் விக்ரமன் அவர்கள் தந்தைக்கு கடிதம் எழுத வேண்டும் என்று சொல்லபோது அம்பேத்கருக்கு கடிதம் எழுதிய அழகான நிகழ்ச்சி அவர் மட்டும்தான் பிக் பாஸில் சரியாக பண்ணியிருக்கிறார் நான் நினைக்கிறேன்.
சரி.
அதுக்கப்புறமெல்லாம் நான் வந்து பசங்க சொல்லுவானுங்க, biggboss வந்து அது நடந்துச்சு இது நடந்துச்சு, பேருந்துகளிலே சில பேர் பேசிட்டு போகிறத நம்ம கேட்போம். இப்போ biggboss சீசன் vijaysethupathi எல்லாம் உள்ளே இருக்கிறதாக கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
vijaysethupathi தான் வந்து Kamal அவர்களுக்கு அடுத்ததான் வந்து இந்த ஷோவை எடுத்து நடத்துறாரு.
நடத்துகிறாரு. ஏன் கமலஹாசன் ஓடி போயிட்டாரா ஏன்னு கேட்குறீங்கன்னா, இந்த biggboss
அவர் மக்கள் பணி பண்றதுக்காக அவர் போயிருக்காரு.
ரொம்ப பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அதுக்குள்ள நுழைய வேண்டாம். இந்த பிக் பாஸ்ங்கிறது என்ன? biggboss அப்படின்னா என்ன?
இது வந்து ஒரு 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 நிகழ்ச்சி சார். அது வந்து மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்றதுக்காக வந்து ஒரு பொழுதுபோக்கு ஒரு நிகழ்ச்சி.
இல்லை நான் என்ன கேட்குறேன், இல்லை என்டர்டெயின்மெண்ட்டை நான் என்ன கேட்குறேன்னா,
இந்த நிகழ்ச்சி எதுக்கு அந்த நிகழ்ச்சி எதுக்குன்னா எப்படி சார் கேட்கறது?
இல்லை நான் என்ன, இது கலாச்சாரத்தை சரி பண்ணியிருக்கா அந்த நிகழ்ச்சி, பண்பாட்டை தூக்கி நிறுத்தியிருக்கா?
சார் மக்களோட வரவேற்பு இல்லாம எப்படி சார் இத்தனை சீசன் வர முடியும்?
இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, மக்களை அடிமைப்படுத்துகிற இப்போ குடிகாரங்கடையெல்லாம் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது? இருக்குல்ல? குடிகாரங்கடை சரியா தப்பா சார்? மக்கள் குடிக்கிறாங்க சார், அதனால் நாங்கள் கடையை திறப்போம் சாருங்கிற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா?
புரியுது சார்.
பிக் பாஸுங்கிறது தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் குழி தோண்டி புதைக்கிற ஒரு நிகழ்ச்சி. கமலஹாசன் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற போதெல்லாம் நான் எல்லா வலையொலி தளத்திலையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஒரு அரைக்கில் உட்கார வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தியும் யாரோ ஒருவனும் உட்கார்ந்து கதைக்கிறதும், இரண்டு பேரும் கை பிடிச்சி நடனமாடுவதும், ரெண்டு பேரும் போய் தோள் மேலே கை போட்டு சமைச்சு சாப்பிடுவதும், இந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, மக்களை முட்டாளாக்குகிற நிகழ்ச்சி, கேவலப்படுத்துகிற நிகழ்ச்சியாக நான் பார்க்குறேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் வந்து biggboss விஜய் டிவியை நான் பார்க்குறதே இல்லை, சத்தியமாக பார்க்குறது இல்லை. ஏன்னா இவங்க வந்து மக்களுக்கான அடையாளத்தை இப்போ பாட்டு நிகழ்ச்சி அதில் நடத்துகிறாங்க விஜய் டிவியில்.
ம்.
அதுவே இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எப்படின்னா வியாபாரமாக்கி கொண்டு போயிட்டாங்க. யாருக்கு வந்து முதல் பரிசு கொடுக்கணும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு ஒரு டீம் தனியாக இருக்குது.
சொல்கிறது புரியுது?
மக்கள் நடுவில் யாருக்கு செல்வாக்கு இருக்கோ அவங்களுக்கு தான்.
அது இல்லை, நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீசன் 6ல் வந்து மிகச்சிறந்த குரல் வளத்தோடு பாடியவர் வந்து முத்து சிற்பி.
ம்
அவர் தான் முதல் பரிசு கிடைக்கும்னு நாங்கள்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அவர் 6வது இடத்துக்கு தள்ளினாங்க. உங்களுக்கு தெரியுமா? அது வேண்டுமென்றே தள்ளினார்கள், திட்டமிட்டு தள்ளினார்கள். அதுலேருந்து அந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கறது இல்லை. ஏன்னா திறமைக்கு நீ மரியாதை கொடுங்க. ரப்பர் பந்து தானே சொல்லுது.
ம்
ரப்பர் பந்து என்ன சொல்லுது? எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும் பரவாயில்லடா, நீ அதுக்கு மரியாதை கொடு.
ம்
அவன் சார்ந்திருக்கிற ஒரு விஷயம் எதை கையில் எடுத்துருக்கிறானோ அதுக்கு நீ மரியாதை கொடு, அதில் அவனுக்கு திறமையாக இருந்தால் அவனை பாராட்டுன்னு சொல்லுகிற ஒரு விஷயந்தான் ஒரு அருமையான திரைப்படமாக லப்பர் பந்து இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. ஒரு எஸ்சி பையன் மிகச்சிறந்த ஆட்டக்காரன், கடைசியாக அந்த டீமில் வந்து விளாட்றான். அவன் விளாண்டு என்ன செய்கிறான்? கடைசி ஓவரில் பிரித்து மேய்ஞ்சிட்றான். ஹீரோவும் ஹீரோனுடைய மாமனாரும் தோல்வி அடைகிறாங்க. ஆனால் தோல்வி அடைஞ்சாலும் அதுக்குள்ளே ஒரு பாசத்தை அழகாக வச்சுருப்பார். என்ன, அட்டகத்தி தினேசனுடைய பொண்டாட்டி பறையச்சி இருப்பாள்.
ம்
அட்டகத்தி தினேஷ் வந்து வன்னியராக இருக்கும். கதையை பார்த்தீங்களா முழுசா?
பார்த்துட்டேன் சார். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு படம்.
ரொம்ப அழகாக நாசுக்காக கொண்டு போய் காவியத்தை முடிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா சார்.
இப்போ அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவன் பறையந்தாண்டா, ஆனால் கிரிக்கெட்டில் இறுதி ஓவரில் அவன் அடிக்கலைன்னா நீ தோற்றுருப்ப, அந்த திறமைக்கு நீ மரியாதை கொடுன்னு சொன்னார்ல. இப்போ பிக் பாஸில் யாருக்கு திறமை இருக்குது, யாருக்கு மரியாதை கொடுக்குறது? நீங்கள் சொல்லுங்கப்பா. அதில் என்ன மரியாதை இருக்குது, என்ன திறமை இருக்குது? ஒரு ஆளுக்கு சொல்லுங்க நீங்கள். அது என்ன, எதற்கான நிகழ்ச்சி? இப்போ பாட்டு பாடுறாங்க, நல்லா பாடுறாங்கன்னா ரசிகர்கள் ரசிப்போம். கிளைமேக்ஸில் யார் ஜெயிக்கிறா தோக்குறாங்கிறது ரசிகர்கள்ட்ட விடுறது மாதிரி நடிப்பாங்க. ஆனால் முன்னாடியே தேர்வு பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்
அதெல்லாம் எல்லாம் வந்து காம்ப்ரமைசேஷன் பண்ணிக்குவாங்க. இதுதான் நிகழ்ச்சிகள். இன்றைக்கி வந்து என்னென்னா வியூவர்ஸை கூட்டணும், பார்வையாளர்களை கூட்டணும். அதுதான் இன்றைக்கி நடக்கிற மிகப்பெரிய யுத்தமே சேனல்களுக்குள்ள. அப்போ biggboss வந்து மக்கள் பார்க்கணும், வித்தியாச வித்தியாசமாக சொல்லணும், எதையும் சொல்கிறான். நான் கேட்குறேன், பிக் பாஸில் என்னைக்காவது மாமல்லபுரம் கடற்கரையில் அழகாக இருக்கிற அந்த மாமன்னர்கள் கட்டிய அந்த கோயிலினுடைய வரலாறு இதாண்டான்னு சொல்லியிருக்கிறானா? தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலை வந்து கட்டிய ராசராஜ சோழன் இந்த கோயிலினுடைய கோபுர வடிவமைப்பு இதை சார்ந்தது, இதனை சார்ந்தது, இது வெயில் பட்டாலும் நிழல் கீழே வராது அப்படிங்கிற ஒரு மக்களுக்கு புரிகிற வகையில் சொல்லுகிற வகையில் பிக் பாஸில் சொல்கிறாங்களா? இயற்கை விவசாயங்கள் எப்படி பயிர் செய்யணும், எல்லாரும் இந்த மக்களை மறந்துட்டாங்களே, 6 மாதம் பொன்னி அரிசி சாப்பிட்டோம், 6 மாதம் பொன்னி நெல் விளையும், அது பூச்சி இல்லாமல் விளையுங்கிறத பிக் பாஸில் சொல்லித்தராங்களா?
இது வந்து ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு நிகழ்ச்சி தான் சார்.
என்ன பொழுதுபோக்கு?
அது.
இங்கே என்ன பொழுதுபோக்குறதுக்கு மக்கள் வந்து அப்படியே ஓய்வாக வீட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்களா? ஓடிக்கிட்டு இருக்கான் மக்கள் பிழைப்பை தேடி ஒவ்வொரு நாளும். அந்த அந்த மக்கள் எப்படி தெரியுமா, அன்னைக்கு ஒரு 100 ரூபா கிடைக்காதா, 200 ரூபா கிடைக்காதா? நீங்கள் சென்னை சிட்டியில் விட்டுருங்க, அவன் அங்கே கூட எல்லாம் வேலைக்கு போனால் தான் சாப்பாடு.
ஆமாம்.
கிராமங்களில் biggboss பார்க்குற நிகழ்ச்சி வந்து காத்துக்கிட்டு இருக்காங்களா மக்கள் கிராமத்தில்? எதுக்கு இந்த நிகழ்ச்சி? மானங்கெட்ட துப்பு கட்ட கேவலங்கட்ட நிகழ்ச்சி தான் பிக் பாஸ்ன்னு நான் சொல்கிறேன். தடை செய்யணும்னு நான் சொல்கிறேன் அந்த நிகழ்ச்சியை. அதுக்கு எங்கள் அண்ணன் இப்போ விஜய் சேதுபதியும் போயிருக்கிறாரு. எனக்கு vijaysethupathi மேலே மிகுந்த நம்பிக்கை, மரியாதை உண்டு. ஒரு தமிழன் மிகச்சிறந்த ஆளுமை நடிகராக வளர்ந்து வருவதை பெருமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டவன். ஆனால் இன்றைக்கி அண்ணன் vijaysethupathi அங்கே போய் ஒரு நடுவராக இருக்கணுங்கிற பேரில் ஒரு அவமானகரமான நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறதான் எங்களுக்கு அருவருப்பாக இருக்குன்னு நான் சொல்ல வரேன். சரி, அதில் ஒரு சம்பவம் நடந்துருச்சு இன்னைக்கு. ஒரு நல்ல சம்பவம் என்ன, ஏதோ ஒரு நீங்கள் கேட்டக்கூடாது, ஒரு சோனை ஒரு சோறு பதம்னா ஒரு பானை சோற்றுக்கு பதம் சொன்னீங்க, அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்.
பிக் பாஸில் ஒரு நல்ல சம்பவம் என்னென்னா, ஒரு தருதலை, தமிழ்நாட்டின் தருதலை ஒருத்தன், சாதி பித்து மனநோயாளி கொண்டவன், இன்னும் சொல்லப்போனால் சாதி புற்றுநோய் கொண்டவன், ரஞ்சித்னு ஒரு நடிகர்.
அது vijaysethupathi அவர்களே ஒரு அழகான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு சார். அது மக்கள் நடுவுல வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பும் பெற்றிருக்கு சார்.
என்ன கேள்வி கேட்டார்?
இதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க பார்த்த சின்ன வயசுலேருந்து பார்த்த ரஞ்சித் அவர்கள் வேற, இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களை வேற ஒரு இதுல நாங்க பார்க்க வேண்டியதா இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
இப்போ எல்லாருமே ஒவ்வொரு விதமான அடையாளத்துக்குள்ளே தான் வர்றாங்க. பாரதி ராஜா படம் எடுக்கும் போது முதல் மரியாதையில் ஒரு காட்சி வச்சுருப்பார். அப்படியே சிவாஜி நடந்து வந்துக்கிட்டு இருப்பார். ராதாவுக்கு அப்பன் கம்பு கூட்டுக்குள்ளே துண்டை வச்சுட்டு கூனி குறுகி அப்படியே நின்று ஐயா காலில் கும்பிட்டுருவார். அதை ஏன் விமர்சனம் பண்ணலை? புரியுதுங்களா?
புரியுது சார்.
அப்போ அது சரியான காட்சியா? அதுதான் இன்னைக்கு ரஞ்சித்தும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஏன் பாரதி ராஜாவை விமர்சனம் செய்யவில்லை? பாலச்சந்தர் எத்தனையோ இடங்களில் பார்ப்பனிய தத்துவத்தை மேலோங்கி கொடுத்துருக்கிற கதைக்களம் அன்னைக்கெல்லாம் ஏன் யாருமே பேசலை? ரஞ்சித்தை பேசக்கூடியவர் தான். அதான் நான் முதலே சொன்னேன், அவர் ஜாதிய புற்றுநோயாளி, ஒழிக்கப்பட வேண்டியது. ஆனால் வந்து vijaysethupathi அதை அருமையாக சுட்டி காட்டியிருக்காங்க, வாழ்த்துக்கள். ஆனால் இவ்வளவு நாளாக ரஞ்சித்து வந்து நல்லவன், இப்போ வந்து கெட்டவன் சொல்லிட முடியாது. அவன் பிறப்பாலேயே உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள 1000 வெறி, சாதிய வெறியோடு தான் இருந்திருக்கிறான். நம்மளுக்கு தெரியும் என்ன காரணம்னா, இந்த சீமான் சொல்லுவார், நான் தேவர் தேவர்னு எல்லாத்தையும் சொல்லுவார்.
ம்.
தெரியுமா உங்களுக்கு?
இல்லை தெரியாது சார்.
வெளியில் தெரியாது. நீங்கள் வந்து KK நகர் தனசேகரனை பார்த்தா சித்தப்பான்றார்.
புரியுதுங்களா உங்களுக்கு? சீமான் வந்து கே கே நகர் தனசேகரன் வந்து தேவர் கம்யூனிட்டி சார்ந்தவர், சித்தப்பாம்பார். அதனால் சீமானும் தேவர் கம்யூனிட்டியாக இருக்குமோன்னு மற்றவன் சந்தேகப்படுவான். இதெல்லாம் நடிப்பு, தன்னை மறைத்து கொள்வது. இப்போ பிக் பாஸில் வந்து இவர் பண்ணிட்டார் இவ்வளோ நாளன்னா, அவருக்கு பட வாய்ப்புகள் கிடைப்பதற்காக சாதிய வன்மத்தை உள்ளே வச்சுக்கிட்டு புலங்காகி தான் அலைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு இப்போ பட வாய்ப்புகள்லாம் முடிஞ்சு வெளியில் வரணும், எந்த வாய்ப்பும் இல்லை. இப்போவாது நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சாதியை வெளியில் விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு கூட்டம் கூடும்னு நினச்சி விட்டது. அதைத்தான் அண்ணன் vijaysethupathi சுட்டி காட்டுறாங்க. ஆனால் அவன் பிறவியிலேயே குற்றமாக, அவன் பிறவியிலேயே புற்றுநோய் உள்ளவன், பிறவியிலேயே சாதிய புற்றுநோயாளி.
ம்.
இந்த இப்போது இன்னொருத்தன் இருந்தான், அவன் பேர் என்ன, அந்த ஒரு டைரக்டர் ஒருத்தன் பஞ்சாமிர்தம் பிரச்சனைக்கு போனான்ல, உள்ளே போயிட்டு வந்தானே ஒரு நாள்,
ஆமா சார், மோகன்ஜி அவர்கள்.
மோகன்ஜின்னு ஒருத்தன். இப்போ எங்கே தெரியுமா இருக்கிறாரு? நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் பழனியில் பஞ்சாமிர்தம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. தெரியுமா தெரியாதா?
இவங்க வந்து நடிக்கிறது இல்ல டைரக்ட் பண்றது இவங்க அந்த இதோட நிறுத்திக்கலாம், இவங்க எதுக்கு அதையும் தாண்டி இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறாங்க அப்படின்றது இது பலதரப்பட்ட ஒரு விஷயமா தான் சார் பார்க்கப்படுது.
அதாவது என்னென்னா, தமிழ் சினிமாவில் நீங்கள் மிக மிக முக்கிய கவனம், மக்களுடைய வாழ்வியல் தத்துவங்களை படமாக்கலாம், தத்துவார்த்த படங்களை படமாக்கலாம், ஆனால் அன்றாட பிரச்சனைகளை படமாக்கக்கூடாது. இது ரொம்ப தவறான முன்னுதாரணமாக அமைஞ்சிரும்.
அன்றாட பிரச்சனைகள்.
அன்றாட பிரச்சனைகள் வந்து எங்கேயோ ஒன்று ரெண்டு நடக்கும், அதுதான் நீ வந்து முக்கியம்னு சொல்லி அதை பெருசுப்படுத்தி இருக்கட்டும். நீங்கள் இதுதான் சாதியை அந்த அது என்ன சொல்கிறான், சாதி மாதிரி திருமணம் செய்வதே தப்பு, ஒரு சாதிக்குள்ளே தான் திருமணம் பண்ணணுங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இந்த பஞ்சாமிர்தம் செய்கிறவனும் இந்த ரஞ்சித்துங்கிறவனும் பேசுகிறான். நீங்கள் கவனிக்கணும். நீங்கள் இவன் அன்றாட பிரச்சனைகளை வந்து கையில் எடுக்கிறானுங்க.
ம்.
மக்களுடைய அடித்தட்டு பிரச்சனைகளை கையில் எடுங்க முதல்ல. அதை எடுப்பாங்களா சொல்லுங்கள்? அடித்தட்டு மக்களின் பிரச்சனைகளை எடுக்கிறதா மாரி செல்வராஜ். அன்றாடங்காட்சி மக்களுடைய பிரச்சனைகளை எடுப்பதான் இயக்குனர் ரஞ்சித், பா ரஞ்சித். இந்த ரஞ்சித் இல்லை. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது சார்.
அந்த அர்த்தத்தில் தான் இன்னைக்கு வந்து vijaysethupathi அவர்கள் இவனுடைய தத்ரூபம் எனக்கு இப்பொழுது தான் புரிகிறதுன்னு சொன்னால், இப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்கு, எங்களுக்கு முன்னாடியே புரியும். தமிழ் சினிமா இப்பொழுது எதை நோக்கி பயணிக்கிறது என்றால், அன்றாடங்காட்சி மக்களுடைய வாழ்வியலை படமாக்குகிற நிகழ்வுகள் வருகிற போது ஆதிக்கவாதிகள், சாதிய மேதாவிகள் ரத்தம் கொதிக்கிறது. அவனுக்கு கதை இல்லை. இப்போ சின்ன கவுண்டர் எடுக்கும்போது கம்முன்னு தானே இருந்தான், தேவர் மகன் எடுக்கும்போது கம்முன்னு தானே இருந்தான்.
சொல்லுங்க.
ஸோ இப்போ நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இப்ப கதை களம் இல்ல, கதை இங்க வந்து கதைக்கு வந்து பற்றாக்குறை இருக்குன்னு சொல்றீங்களா?
ஏதாவது ஆமாம், கதை பற்றாக்குறை இருக்கு.
பற்றாக்குறை இருக்குன்றதுனால மக்களோட அன்றாட பிரச்சனைகளை எடுத்து படம் எடுத்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அது இல்லை, அது இல்லை. நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும், அன்றாடங்காட்சி மக்களுடைய வாழ்விலே இன்றைக்கு தத்துவங்களாக படங்கள் வருகிறது.
ம்
இதற்கு முன்னாடி அப்படி இல்லை.
ம்
நீங்கள் இப்போ வந்த படங்களில் எங்கேயாவது வந்து நாகரிக மற்ற உடை அணிந்து நடிகர்கள் நடிகைகள் வருவது உண்டாப்ப?
இல்ல.
என்ன காரணம்? என்ன காரணம்? எங்களுக்கு அது தேவையில்லை, என் மக்களுடைய வாழ்வியலை சொல்லுன்னு கேட்குறான்.
பிரச்சனை
அதனால தான் லப்பர் பந்து வெற்றி அடையுது, அதனால தான் வாழை வெற்றி அடையுது, அதனால தான் தங்கலான் வெற்றி அடையுது.
வாழை கூட.
நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமன் ஏன் வெற்றி அடையுது? அன்றாடங்காட்சி மக்களுடைய பிரச்சனைகளை அவங்க வந்து எடுத்து சொல்கிறாங்க, அதனால் படங்கள் வெற்றி அடையுது.
ம்.
முன்னாடியெல்லாம் எப்படி பண்ணீங்க? கவர்ச்சியோடு கூடிய கமர்ஷியலை கொண்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க. மக்கள் போர் அடிச்சிருச்சு, தூக்கி வந்து இல்லை.
எல்லாமே ஒவ்வொரு சீசன் தானே சார்?
நீங்கள் இன்னொன்று, வைதேகி காத்திருந்தால் படம் பார்த்தீங்களா?
ம்.
அது மக்களுடைய வாழ்வியல் தத்துவம். அன்னைக்கு படம் ஓடுச்சு. அன்னக்கிளி படம் மக்களுடைய வாழ்வியல் தத்துவம், படம் ஓடுச்சு. நான் சொல்கிற படமெல்லாம் செக்ஸுவல் மூமெண்ட் கிடையாது, நான் சொல்கிற படமெல்லாம் வந்து அசிங்கம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற படங்கள், இன்றைக்கி வருகிற 100க்கு 80 விழுக்காடு படங்கள், நீங்கள் இன்றைக்கி கமர்ஷியல் படம் வெற்றி அடையுதா?
இல்ல.
ஏன்
மக்களோட கவனம், மக்களோட பார்வை மாறிடுச்சு இல்ல?
இல்லை? என்னன்னா இப்போ இருக்கிற புதிய தலைமுறை நம் பாட்டனும் நம்ம ஐயாவும் நம்ம தாத்தாவும் நம்ம அப்பனும் வாழ்ந்த வாழ்வியல் முறை என்னடான்னு கேட்குறான். இப்போ புதிய வாழ்வியல் முறையில் நாங்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம், அதான் லப்பர் பந்து.
ம்.
வாழ 20 ஆண்டுகளுக்கு முன்பு என் மக்கள் பட்ட கஷ்டத்தை சொல்றான். தங்கலான் 700 ஆண்டுகளுக்கு முன்பு கஷ்டப்பட்ட மக்களுடைய வாழ்வியலை சொல்றான்.
ஆனா தங்கலான் ஓடலையே.
ஓலைன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கலாம், மக்கள் ஏற்றுக்கொண்ட படம், பார்த்தாங்க, ரசிச்சாங்க.
ம்.
ஏன் விக்ரமன் நடிப்ப நல்லா இல்லையா? ஒரு சில இடங்களில் சொதப்பல் இருக்குது, அது நம்மளுக்கு தெரியுது. இன்னும் கதையை நேர்த்தியாக செய்திருக்க வேண்டும், அதில் கொஞ்சம் ஓட்டைகள் இருக்குது. அதனால் அவங்க வந்து 150 கோடி ரூபாயில் செலவில் படம் எடுத்திருக்கலாம். 100 கோடி தான் வசூல்னா அது தோல்வி அல்ல. மக்களுடைய வாழ்வியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்துருக்கிறதா இல்லையா? சேதுன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அது மக்கள் வாழ்வியல் படம்.
ஆமா.
அதை விட நாயகன் ஒரு படம் வந்துச்சுல்ல, மக்களின் தத்துவ படம். ஒரு பொண்ணு மும்பையில் போய் அப்பனை மீறி அங்கே போய் அவள் என்ன எவ்வளோ கஷ்டப்படுறா, அப்பா எப்படி கண்டுபிடிக்க, எவ்வளோ அழகான கதை. அதுக்கு இளையராஜாவுடைய இசை, அவருடைய தெய்வீக ராகம்.
அதுதான் கதை. அழகின்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அது மக்களின் வாழ்வியல் தத்துவம்.
ம்.
குருவி கொத்துன கொய்யாப்பழம்னு கிராமத்தில் ஒரு இன்னைக்கும் டான்ஸ், இன்னைக்கும் கிராமத்துக்கு போனீங்கன்னா கரகம் ஆடுறாங்க, இரவு முழுக்க உட்காந்து ரசிக்கிறாங்க.
ம்.
அந்த கரகத்தில் 1000 அர்த்தத்தோடு ரெட்டை அர்த்தத்தோடு பேசக்கூடிய வசனங்கள் இடம்பெறுது. ரசிக்கிறான் மக்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கூத்தை வெற்றி பெற வைக்கிறான்ல, விடிய விடிய உட்காந்து பார்க்கறான்ல, அதான் வெற்றி. அதனால் மக்களுடைய வாழ்வியலை யார் படமாக எடுக்கிறார்களோ அவர்களுக்கான வெற்றி நிச்சயம் உண்டு தமிழ்நாட்டில். ஆனால் இந்த மக்களுடைய வாழ்வியலை மீறி எவன் படம் எடுக்கிறானோ அவன் காணாம போவான். அதுதான் கவுண்டம்பாளையம்.
கவுண்டம்பாளையம். சார், இப்போ நம்ம இந்த பிக் பாஸ்க்கு வரும்போது நீங்க biggboss வந்து நான் விக்ரமன் அவருக்காக தான் அதை பார்த்தேன், அப்படி பார்க்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்களே, அந்த விக்ரமனே இப்போ எங்க சார்?
இல்லை, விக்ரமன் சில சந்தர்ப்ப சூழல், அவர் ஏதோ ஒரு சிக்கல, ஆமாம் சந்தர்ப்ப சூழல் தான்.
சந்தர்ப்ப சூழ்நிலையா சார் அது?
ஏன்னா காதல் என்பது சந்தர்ப்பத்தில் வர்றதானே. ஒரு பொண்ணு ஒரு ஆணும் பார்க்குறாங்க, காதல் வருது, யதார்த்தமும் தானே. யதார்த்தத்துக்குள்ள சிக்கிக்கிட்டோம்.
அப்ப அவர் மேல வச்சிருந்த குற்றச்சாட்டு எதுவுமே வந்து உண்மை இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
அப்படிலாம் கிடையாது, உண்மை இருக்கலாம். அது எப்படி உண்மை இல்லைன்னு சொல்ல முடியும்? எங்க விடுதலை சிறுத்தைகள்னு சொன்னால் உண்மை இல்லாமல் போயிருமா என்ன?
ம்.
அவர் இப்போ விடுதலை சிறுத்தைகளில் இருக்கிறாரா என்னங்கிறதே கேள்வியாக இருக்குது. அது வேற இருக்குல்ல.
ம்.
விக்ரமன் மிகச்சிறந்த சிந்தனைவாதி. அவருக்கும் ஒரு காதல் வந்தது. எப்படி மணிமேகலையை நந்தகுமரன் காதலிச்சானா அந்த மாதிரி காதலாக கூட இருக்கலாம். அல்லது நிடத நாட்டு மன்னன் நலனுக்கும் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனுடைய மகளுக்கும் இருந்த காதலாக கூட இருக்கலாம். அதெல்லாம் புராணங்கள், அதை நம்ம எடுத்துக்காட்ட முடியாது. அதனால் விக்ரமன் மீண்டும் மீண்டு வரணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய ஆசை. ஆனால் அவர் வரணும் தெரியலை.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு எல்லா விஷயமும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.